அதில் வந்து அவர்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பேசினதாகவும், அந்த இன்ஸ்டாகிராமில் பேசினவர் நான் உன்னுடைய ப பழைய நண்பரா ப சிநேகிதன் அப்படின்னு சொ சொன்னது பேரில் இவரும் பேசி அதுக்கப்புறம் வந்து இந்த திருமண பத்திரிகை கொடுக்கறதுக்காக கூப்பிட்டு இந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்றாங்க.
பாலிய சிநேகிதன்
இது வந்து ஒரு தனித்த விவகாரமாக பார்க்க முடியுமா? என்னால் அப்படி பார்க்க முடியல.
ஏன் பார்க்க முடியல?
ஏன் பார்க்க முடியலன்னா, இப்போதான் வழக்கு விசாரணையில் அவர் போய் சாட்சியம் அளிச்சிருக்காரு. அவருடைய கல்வி அறிவு வந்து சாதி வெறியர்களுக்கு வந்து வெறுப்பூட்டும் விதமாக இருந்திருக்கு. அவங்களால படிக்க முடியலன்னும் போது அவர் அவர் அறிவை எதிர்கொள்ள முடியாமல் அறிவாளால் எதிர்கொண்டிருக்கிறாங்க அந்த சாதி வெறி கும்பல்.
ம் ம் இல்ல, பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னாங்க தோழர், நீங்க அதை விசாரிச்சீங்களா? பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு.
இல்லைப்பா, எப்போதுமே பாதுகாப்பு இருக்கிற மாதிரி தகவல்கள் வரல. வந்திருந்தா இப்படி அவர் போயிருக்கக்கூடிய சம்பவமும் நடந்திருக்காது. பல பிரச்சனைகளில் எல்லா விசாரணைகளோட போக்கோ இன்ச் பை இன்ச்சாக போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் வன்கொடுமை விவகாரங்களில் மட்டும் போலீஸ் இந்த மாதிரியான ஒரு முறைமையை கடைபிடிக்கிறது. நாங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டோம், தெரியலன்ட்டாரு. பாஸ்வேர்டு கேட்டோம், மறந்துட்டேன்றாரு. அப்போ இதை சொல்வதன் மூலம் என்ன சொல்ல நினைக்குது போலீஸ்? பல பிரச்சனைகளில் இது வந்து அது சாதின்ற ஒரு விஷயத்தை நீக்கம் பண்ணிட்டு வேற என்னென்ன விஷயத்தெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு முறையும் போலீஸ் வந்து பண்ணுது.
பணம் பறிக்கும் நோக்கத்துல அந்த கும்பல் இருந்திருக்குது அப்படின்னா
இருக்கலாம் இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், நீங்க போலீஸ் ஏன் விசாரணையை உடனே உடனே எல்லாத்துலேயும் முடிக்கிறீங்கன்ற நான். அதாவது எப்படி தஞ்சை பகுதிகளில் இந்த ஹைட்ரோ கார்பன் பிளான்ஸ் வரப்போதோ அதே மாதிரி நெல்லையிலையும் ஒரு திட்டம் இருந்தது அப்போ.
ஓகே.
ஸோ மே மேபி இந்த மாதிரியான எதனா திட்டம் வரப்போதா அங்கே, அதனால் இப்படி வந்து இண்டி இந்த சமூகங்களுக்கிடையே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடத்தப்படுதா அப்படின்ற கோணத்துலேயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. செயற்பாட்டாளர்கள் அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதே சொல்கிறதே பொய்.
ம் ம் ம்
Stalin is a liar, சரிங்களா?
முதலமைச்சரே பொய் சொல்றாரா
ஆமாம், பொய் சொல்கிறாரு. இப்போ சொல்கிறேன், Stalin is a big liar, அண்ட புழுகர் அவர். ஏன்னா அவர் என்ன எதனா டேட்டா எடுத்தாரா? டிக்கெட் எடுக்கும்போது ஏம்மா நீ என்ன ஜாதின்னு கேட்டு டிக்கெட் கொடுக்குறாங்களா?
அப்படி சொல்
இல்லை, அதுதான் அவரால் வந்து ஏதோ ஒரு கிரெடிட்டை கொடுத்துட்டு உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனால் என்னை கேட்டால் சாதியவாதியும் சனாதனவாதியும் வேறு வேறு அல்ல. இந்த வாழைப்பழம் கதைலாம் ஒன்றும் கிடையாது.
அதான் நானும் கேட்க வந்தேன், நானும் அதான் கேட்க வந்தேன்.
நேற்று ஒருத்தர் கூட ஒரு வாழைப்பழம் கதை சொன்னார். அந்த மாதிரிலாம் கிடையாது. சனாதனம் இஸ் சனாதனம், சாதியவாதமும் சனாதனமும் ஒன்று தான்.
இல்ல, அமைச்சரோட கருத்து என்னன்னா,
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று மணந்திருக்கிறார் அம்பேத்கரை செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் திரு புளியந்தோப்பு மோகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அண்மையில் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏற்கனவே நம்ம சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் மாணவர் சின்னத்துறை அப்படிங்கிறவர் பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது வீடு புகுந்து அவர் வந்து அரிவாளால் வெட்டினாங்க. தமிழ்நாடே கொந்தளிச்சது. உங்களை போன செயல்பாட்டாளர்கள்லாம் களத்துக்கு போனீங்க, என்னன்னு விசாரிச்சிங்க, அரசுக்கு இடித்துரைப்பு செஞ்சீங்க, அப்புறம் அந்த தம்பிக்கான நீதிக்கு வந்து பெற்றுக் கொடுத்தாங்கன்னு நம்ம கேள்விப்படுறோம். அப்புறம் நிறைய கமிட்டிஸ்லாம் போட்டாங்க, ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில் கமிட்டிலாம் போட்டாங்க, நிறைய பேர் விவாதம் பண்ணாங்க அதெல்லாம் பற்றி. மீண்டும் அதே தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து பேர் கொண்ட கும்பல் வந்து தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அந்த தம்பியை வந்து மருத்துவமனையிலேருந்து வீட்டுக்கு போயிட்டாருங்கிற ஒரு செய்தியை தமிழக காவல்துறை கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக ரெண்டாவது முறை அதே தம்பியை தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்கன்னு கேட்கும்போது இது வந்து ஒரு தனிப்பட்ட சில விவகாரங்கள் காரணமாக பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்கிறாங்க. விசாரிக்கவும் வந்து துவங்கி இருக்கிறாங்க. சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்னன்னா சின்னதுரை அவர்கள் வந்து நீதி கிடைச்சிடுச்சுன்னு சொன்னீங்க. இன்னும் இப்போ வரைக்கும் அந்த வழக்கு வந்து முடியல, விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ஓகே, இப்போ முழுமையான நீதி கிடைக்கல இன்னும்.
விசாரணையில தானே இருக்கு. அவர் இப்பதான் போய் சாட்சி கொடுத்துட்டு வந்திருக்காரு. ரொம்ப சமீபத்துல அவர் இந்த வழக்குல சாட்சி கொடுத்துட்டு வந்திருக்காரு.
ஓகே,
இதுல என்ன பிரச்சனைனா, இப்ப நம்ம ஒன்றும் அங்க களத்துக்கு நேரடியா போல, ஆனா அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் என்னவா இருக்குன்னா, அங்க களத்துல இருக்கக்கூடியவங்க கிட்ட இருந்து அவர் இப்பதான் அந்த வழக்குல சாட்சியம் அளிச்சு முடிச்சிருக்கிறாரு.
ம்
சாட்சியம் அளிச்சதுக்கு பின்னால் வந்து அவர் வந்து இன்ஸ்டாகிராம், அவர் வந்து ரொம்ப ஆக்டிவான பர்சன் கிடையாது. ஆனா இன்ஸ்டாகிராம் சமூக வலைதளங்களை வாட்ச் பண்ணுவாராம். அங்க இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடியது அவர்கிட்ட கேட்டு. அதாவது எப்படின்னா, தன் தான் ஆக்டிவா இல்லாம சமூக வலைதளங்கள்ல என்ன நடக்குதுன்றதை வந்து நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க, பார்க்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு.
அந்த மாதிரி இருக்காங்க. உண்மைதான் உண்மைதான்.
அதுல வந்து அவர்கிட்ட வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து பேசினதாகவும், ஆஹ் அந்த இன்ஸ்டாகிராம்ல பேசினவர் நான் உன்னுடைய ப பழைய நண்பரா ப சிநேகிதன் அப்படின்னு சொ சொன்னது பேர்ல இவரும் பேசி அதுக்கப்புறம் வந்து இந்த திருமண பத்திரிகை கொடுக்கறதுக்காக கூப்பிட்டு இந்த மாதிரி அடிச்சிருக்காங்கன்றாங்க.
பாலிய சிநேகிதன்
இது வந்து ஒரு தனித்த விவகாரமா பார்க்க முடியுமா? என்னால் அப்படி பார்க்க முடியல.
ஏன் பார்க்க முடியல?
ஏன் பார்க்க முடியலன்னா, இப்பதான் வழக்கு விசாரணையில அவர் போய் சாட்சியம் அளிச்சிருக்காரு. பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும், கற்றறிந்த நபர்களுக்கும் தெரியும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்னே ஒன்று இருக்கு.
சரி,
அதன்படி வந்து சாட்சிகளுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அந்த வழக்கு முடிகிற வரை அது வந்து அவங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரணும். மரியாதைக்குரிய சின்னதுரை அவர்கள் வந்து அவர் அவர் அவருடைய கல்வி புலமை, அவருடைய கல்வி அறிவு வந்து சாதி வெறியர்களுக்கு வந்து வெறுப்பூட்டும் விதமாக இருந்திருக்கு. அவங்களால படிக்க முடியலன்னும் போது அவர் அவர் அறிவை எதிர்கொள்ள முடியாம அறிவாளால் எதிர்கொண்டிருக்கிறாங்க அந்த சாதி வெறி கும்பல்.
ம் ம்
அப்ப அவருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னும் போது இவங்க தான் ஒரு முன்கூட்டியே வந்து அவருக்கு வந்து, ஏன்னா நீங்க விக்டிம்
இல்லை, பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னாங்க தோழர், நீங்கள் அதை விசாரிச்சிங்களா? பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு.
இல்ல பா எப்போதுமே பாதுகாப்பு இருக்கிற மாதிரி தகவல்கள் வரல. வந்திருந்தா இப்படி அவர் போயிருக்கக்கூடிய சம்பவமும் நடந்திருக்காது.
இந்த மாதிரியான சம்பவங்கள் தவிர்த்திருக்கலாம். ஸோ இது தனி இது தனித்த ஒரு சம்பவமாகவும் இருக்கலாம். ஆனால் இதில் கூடுதல் சந்தேகங்களும் இருக்குது. ஏன்னா இப்போதான் அவர் வந்து தாக்குதலுக்குள்ள இருக்குது. மீண்டும் மீண்டும் ஒரு நபர் தாக்குதலுக்குள்ளாவது என்பது வந்து களத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நேற்று சமூக வலைதளங்களும் செய்திகளும் பிரேக்கிங் நியூஸு தமிழ்நாடே கொஞ்சம் ஒரு நிமிஷம் பதட்டமாக தான் ஆச்சு. என்னடா இந்த தம்பிக்கு மீண்டும் இப்படி இப்போ நிறைய பேர் ஃப்ரஸ்ட்ரேஷன்லலாம் போட்டாங்க, வாழ்கிறதா சாவறதான்னு கூட தெரியலையே அப்படின்ற மாதிரி. ஆனால் அதன் பிறகு காவல்துறை வெளியிட்ட அந்த அறிக்கையாக இருக்கட்டும், அதன் பிறகு சிலர் இழிவாக வந்து இது வந்து வேற ஒரு ஆப்பில் அவர் வந்து இது பண்ணார், அவங்க மேலாம் இன்னும் இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. இது என்னன்னா வந்து இன்னும் போலீஸே அங்கே போகல. அவர் கிட்டத்தட்ட ஆறரை மணிக்கு சம்பவம் நடந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இரவு ஒன்பது மணி போல தான் செய்திகள் வந்து கசிய ஆரம்பிச்சது. ஒன்பது மணிக்கு அப்புறம் தான் போலீஸே அங்கே போனதாக செய்திகள் போட்டாங்க. கா அந்த குறிப்பிட்ட மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு அங்கே துணை காவல் கண்காணிப்பாளர் போனதாக செய்தியெல்லாம் படித்தோம். ஆனால் அதுக்குள்ளேயே ட்விட்டர்கள்லையும் வலைதளங்கள்லையும் வந்து அவர் வந்து ஏதோ ஒரு ஆப் பயன்படுத்தினார், அந்த ஆப் மூலம் அவருக்கு இது நடந்தது சரிதான், இது உடனே சா எதுவுமே நம்ம சொல்லவும் கிடையாது. இங்கே சமூக செயற்பாட்டில் இருக்கக்கூடியவங்களும் தலித் செயற்பாட்டில் இருக்கக்கூடியவங்க பொறுப்போடு தான் இந்த விஷயத்தை பொறுமையாக தான் அணுகுனாங்க. மேபி இது வேற ஒரு விஷயமா, இது தனித்த ஒரு, ஆனால் அதுக்குள்ளே அவரை சுற்றி நடந்த அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப இழிவாக இருந்தது. அது அவரை மேலும் இழிவுபடுத்துகிறதா இருந்தது. இதில் காவல்துறையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, விசாரணையில் நான் எப்போவுமே இந்த பேட்டி நம்ம நிறைய முறை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம்.
உண்மை.
பல பிரச்சனைகளில் எல்லா விசாரணைகளோட போக்கோ இன்ச் பை இன்ச்சாக போலீஸ் ரிப்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் வன்கொடுமை விவகாரங்களில் மட்டும் போலீஸ் இந்த மாதிரியான ஒரு முறைமையை கடைபிடிக்கிறது. நாங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்டோம், தெரியலன்ட்டாரு. பாஸ்வேர்டு கேட்டோம், மறந்துட்டேன்றாரு. அப்போ இதை சொல்வதன் மூலம் என்ன சொல்ல நினைக்குது போலீஸ்? நீங்கள் கொஸ்டினர்லாம் என்னென்ன கேட்டீங்கன்னு சொல்வீங்களா? சிம்பிள், இன்ஸ்டாகிராமில் யாரோ பேசி நண்பர்னு பேசியிருக்கிறாங்க, கூப்பிட்டாங்க, போனார், போன இடத்துல இந்த மாதிரி தாக்குதல் நடந்தது, ரெண்டு தனிப்படை அமைச்சிருக்கோம், விசாரிச்சுட்டு இருக்கோம், விசாரித்து என்னன்னு நாங்கள் சொல்கிறோம், இது அந்த சம்பவத்தோடு தொடர்புடையதான்ற கோணத்துலையும் நாங்கள் விசாரிப்போம், ஒருவேளை அதோட தொடர்புடையதாக இருந்தால் மே இதையும் கூடுதல் வழக்காக போட்டு அவங்களுக்கு மேலும் தண்டனை வாங்கி தரோம். முடிஞ்சிச்சுல்ல. அந்த அந்த இளைஞனுக்கு மேலும் ஏன் வந்து ஒரு தப்பான உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க? அதான் அவர் வந்து
இல்லை, அது அவருடைய நோக்கமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, போலீஸோட நோக்கம் ஒவ்வொரு முறையும் அதுதான். ஏன்னா நீங்கள் நல்லா பார்த்துட்டீங்கன்னா தெரியும், ஜெயக்குமார் வந்து ஆர்கே நகரில் வந்து ஒரு ஒரு இது, அது கண்டிக்கத்தக்க விஷயந்தான். வாக்கு பதிவின் போது ஒருத்தரை வந்து அடித்து சட்டையெல்லாம் கழட்டி, அது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
ஆமா.
ஆனால் அவருக்கு அவரை அந்த ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருந்தார் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே.
ஓகே.
பிணையை மறுக்கணுன்றதுக்காகவே, ஜெயக்குமார் அவர்களுடைய பிணையை மறுக்கணுன்றதுக்காகவே அவர் ஹாஸ்பிட்டலையே அனுமதி பண்ணி வச்சிருந்தாங்க. ஏன்னா நீதிபதிகளும் வந்து ஹாஸ்பிட்டலில் இன்னும் அட்மிஷனில் இருக்கிறாரா டிஸ்சார்ஜ் ஆகிட்டாரான்னு கேட்பார். பெயில் வரும்போது டிஸ்சார்ஜ் ஆகிட்டாருன்னா பிணை கொடுக்க வாய்ப்பு இருக்கும். டிஸ்சார்ஜ் ஆகலைன்னா பிணை கொடுக்க மாட்டாங்க பெரும்பாலும்.
ஓகே.
ஸோ இதில் இந்த இந்த விஷயத்துலேயே வந்து சின்னதுரையை அவசர அவசரமாக டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. மேபி சின்ன காயமாக கூட இருக்கலாம்.
இல்லை, அவருடைய அனுமதியின் சுய விருப்பத்தின் அடிப்படையில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம்னு சொல்றாங்க.
சரியா? அதுதான் எல்லாமே வந்து அந்தந்த சூழலுக்கு ஏற்றப்ப ஏற்றாப்புல தான். அவர் சுய இதுல இருந்து கூட வந்திருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த விஷயத்தில் ஏன் ஒவ்வொரு வன்கொடுமையின் போதும் அந்த கபடி இளைஞனும் வந்து ஸ்டாக்கிங்னு சொல்லி எஸ்பிஏ பேசுகிறார், பெண் விவகாரம்னு சொல்லி பல பிரச்சனைகளில் இது வந்து அது சாதின்ற ஒரு விஷயத்தை நீக்கம் பண்ணிட்டு வேற என்னென்ன விஷயத்தெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு முறையும் போலீஸ் வந்து பண்ணுது. அதை தான் நம்ம வந்து பல விஷயங்கள்ல நம்ம சொல்லிட்டோம்.
இல்லை, நம்ம அதை மறுக்கிறோம்னா we should have some evidence. இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் கைபேசியை பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க, பணம் பறிக்கும் நோக்கத்தில் அந்த கும்பல் இருந்திருக்குது அப்படின்னா,
இருக்கலாம் இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், நீங்க போலீஸ் ஏன் விசாரணையை உடனே உடனே எல்லாத்துலேயும் முடிக்கிறீங்கன்ற நான். இப்ப nellai மாவட்டத்துல ஏன் இத்தனை பிரச்சனை தொடருது?
சார் nellai மாவட்டத்தில் சாதிய வன்கொடுமைகளை நடக்கிறது கிடையாது, பொய்ன்னு சொல்றாரு அமைச்சர்.
அதுவும்
மரியா மன்னிக்கணும், நம்முடைய சபாநாயகர் திரு அப்பா அவர்கள் சொல்றாங்க. நீங்க மறுக்கிறீங்களா?
அதுதான். அது அவர் வந்து அவர் கட்சி சார்ந்திருக்கக்கூடிய கட்சி என்பதால், அந்த கட்சி ஆட்சி செய்வதால் அப்படி சொல்றாரு. இன்னொன்னு ஏங்க சபாநாயகர் கிங் டு not two, அதாவது இங்கிலாந்துல சொல்லுவாங்க மன்னரை வந்து தவறே செய்ய மாட்டார்னு ஒரு பிரின்சிபல் உண்டாங்க அரசமைப்புல.
சபாநாயகர் சார் அவரு. ம்
அந்த மாதிரி கிடையாது இங்கே ஒன்றும். சபாநாயகரும் தவறு செய்வார். இன்னொன்று அவர் சார்ந்த சமூகம்னு ஒன்று இருக்குது. அந்த சமூகமும் அங்கே வந்து சாதி வெறி கொடுமைகளில் செய்யக்கூடிய ஒரு சமூகமாக இருக்குது. அப்போ அவரே வந்து குற்றவாளியே அவங்களா இருக்கும்போது ஒரு லேட்டன் பயஸ் இருக்குமா இருக்காதா?
ம் ம் ம்
ஏங்க கபடி பிரச்சனை, சின்னதுரை பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நடந்ததை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கணும். கிட்டத்தட்ட முந்நூறு கொலைகள் நடந்திருக்கா கடந்த ஐந்தாண்டுகளில் nellaiயில மட்டும்.
நிலையில மட்டுமா?
அப்போ nellaiயை ஒட்டி ரெண்டாயிரத்தி பன்னெ பன்னெண்டுல எழுத்தாளர் சாலமன்றவர் ஒரு கட்டுரை எழுதினார். எனக்கு அந்த கட்டுரை தான் ஞாபகம் வந்தது. ஒபாமாவின் அறிக்கையும் nellaiயின் இயற்கை வளங்களும்னு ஒரு கட்டுரை எழுதினார்.
ம்
அதாவது எப்படி தஞ்சை பகுதிகளில் இந்த ஹைட்ரோ கார்பன் பிளான்ஸ் வரப்போதோ அதே மாதிரி nellaiயிலையும் ஒரு திட்டம் இருந்தது அப்போ.
ஓகே.
ஸோ மே மேபி இந்த மாதிரியான எதனா திட்டம் வரப்போதா அங்கே, அதனால் இப்படி வந்து இண்டி இந்த சமூகங்களுக்கிடையே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடத்தப்படுதா அப்படின்ற கோணத்துலேயும் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது செயற்பாட்டாளர்கள்.
ம் ம் ம்
ஏன்னா இது வந்து ரொம்ப அன்யூஷுவலாக இருக்குது. மாணவர்கள் மத்தியில் இப்படி ஒரு கத்தி கலாச்சாரம், அருவாள் கலாச்சாரம்ன்றது வந்து
இல்லை, இப் நீங்கள் சொல்லும்போது ஞாபகத்துக்கு வருது. இப்போ கூட அண்மையில் ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவருக்கும் இன்னொரு மாணவருக்கும் பென்சிலில் ஏதோ ஒரு தகராறு, பென்சில் கொடுக்கறது போகிறது வருது, அதில் ஒரு தம்பியை போட்டு பள்ளிக்கூடத்துக்குள்ள பையை கொண்டு வந்து அதில் வந்து கத்தியை வச்சு தாக்கியிருக்கிறாரு.
தகராறு கத்
ஆசிரியை தடுக்க வந்திருக்கிறாங்க, ஆசிரியைக்கும் வெட்டு விழுந்திருக்கு.
அவரையும் தாக்கியிருக்கு. ஸோ இது என்னன்னா மாணவர்கள் மத்தியில் ஏதோ ஒரு லும்பன் கலாச்சாரம் வேரூன்றி இருக்கு. அந்த அது எதனால் வேரூன்றுச்சுன்றதை பார்க்கணும். அங்கே இருக்கக்கூடிய சாதி வரி சங்கங்களை முதல்ல தடை பண்ணணும். சாதிய சங்கங்கள் குறிப்பாக இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸை போட்டுட்டு சுற்றி வேலை வெட்டி இல்லாமல் சும்மா ஒரு பாட்டை போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. அடுத்த வேலை சோத்துக்கு வக்கிருக்குமான்னு தெரியல, ஆனால் இந்த ஆண்ட பெருமை வரலாறு பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சங்கங்களெல்லாம் வந்து பார்த்து தடை பண்ணணும், அவங்கள அந்த நபர்களை தடை பண்ணணும். அந்த நபர்கள் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு அனுமதி தர தரக்கூடாது. இளைஞர்களுக்கு இளைஞர்கள்கிட்ட அந்த நபர்களை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதை விட்டுட்டு போலீஸ் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்குது அரசு. மாணவர்கள் மத்தியில் எழுந்திருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை மாணவர்கள் மத்தியில் இந்த பிரச்சனையை போலீஸ் மூலம் தீர்க்க முடியாது.
ஏன் முடியாதுன்றீங்க? அப்போ தானே பயம் வரும்.
ஏன்னா இல்லை, பயத்தினால இந்த சாதி வெறின்றது வந்து பயத்தின் மூலம் தடுக்க முடியாதுன்றேன். அது அந்த அதுவும் மாணவர்கள் மத்தியில்.
இப்போ பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயிலை பார்த்தீங்களா இல்லையா?
அங்க ஏங்க எந்த இடத்துல போலீஸ் ஆக்ஷன் வேணுமோ அந்த இடத்துல போலீஸ் ஆக்ஷன் வேணும்.
போலீஸோட பாதுகாப்போட போயிருக்கிறாங்கல்ல.
நீங்க குழந்தைகள் பைய போயிட்டு செக் பண்றதன் மூலம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து வே ஒரு உளவியல் ரீதியான வேற ஒரு தாக்கம் தான் ஏற்படும்.
ம் ம் ம்
சரிங்களா? நீங்க வந்து குழந்தைகளை வந்து குழந்தைகளா அணுகுங்க.
ஓகே
அந்த அந்த பையனை யார் தூண்டி விட்டான்னு பாருங்க. கண்டிப்பா they might be any prepare, யாருன்னா அது பின்னாடி இருப்பாங்க, கண்டிப்பா தூண்டி விட்டவங்க.
ஓகே.
அந்த குழந்தைங்க நிச்சயமா வந்து ஒரு சக மாணவனை வெட்டணுன்ற உணர்வு எப்படிங்க வந்தது? மிக நிச்சயமா அந்த அந்த பசங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், வெட்டுன பசங்களுக்கு. அதுல மாற்று கருத்துல.
குறுநோக்கில் சேர்த்துருக்குறாங்க.
ஆமா ஆமா, அது அவன் போய் சரண்டர் ஆகிற அளவுக்கு அவனுக்கு இருக்கு பாருங்க. போய் சரண்டர் ஆகிறான் பாருங்க, அது அன்யூஷுவல்.
உண்மை.
சரண்டர் ஆகிற அளவுக்கு ஒருத்தர் யாரு சொல்லி கொடுத்தா?
ஏன்னா வெட்டிட்டு பயம் வந்துடும், ஓடிடுவாங்க, எங்கேயாச்சும் ஓடிடுவோம், பயம் வந்துடும்னு.
ஆஹ் சரண்டர் ஆகிற அளவுக்கு பயம் கொடுக்க அந்த nellai மாவட்டத்தை சேர்ந்த வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள் காரணமா, சாதி அமைப்புகள் காரணமா, இந்த கோணத்துலலாம் இதை வந்து எதிர்கொள்ற திராணி தமிழ்நாடு அரசுக்கு இருக்கா இல்லையான்னு தெரியல.
இல்லை, நீங்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக பேசுறீங்க. இப்போ அண்மையில் கூட அண்ணல் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு, அம்பேத்கருடைய பிறந்தநாள் அன்னைக்கு முதலமைச்சர் பேசுகிற பொழுது அங்கொன்றும் இங்கொன்றும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிற்போக்கு நடவடிக்கைகளை வந்து புதுமைப்படுத்தி பேசி நீலிக்கண்ணீர் வடிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை தீர்க்கணும்னு ஆசை இல்லை, பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு வந்து ஒரு ஒரு ஆண்ட விஷயத்தை வந்து பேச முயற்சி பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆணவத்தை எதிர்ப்பது ஆணவம் அல்ல, சரிங்களா? அவர் அப்படிதான் சொல்றாரு. அந்த இன்னும் இந்த மண்ணில் நாங்கள் இருக்கிறோம் பாத்தியா அப்படின்ற ஆணவத்துக்காகவே அங்கொன்றும் இங்கொன்றும் நடப்பதே சொல்றதே பொய். Stalin is a liar, சரிங்களா?
முதலமைச்சரே பொய் சொல்கிறாரா?
ஆமா, பொய் சொல்றாரு. ஏன் பொய் சொல்றாருன்னா, அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்குதுன்றாரு. ஆனா அரசோட அறிக்கை என்னவா இருக்கு? அங்கொன்றும் இங்கொன்றும் தான் நடக்குதா? என்னைக்கு ஆதி திராவிடர் ஆணையம் உருவாக்கி மூணு வருஷத்துல அத்தனை மனுக்கள் இருக்கு. ஏன் அத்தனை மனுக்கள் வரணும்? நிமிஷம் நாள்தோறும் பொழுதுதோறும் ஒவ்வொரு வன்கொடுமைகள் நடந்துட்டு தானே இருக்கு.
இல்லை, நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே பா பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே சின்னதுரை கூட போலீஸ் இருந்துகிட்டே இருக்கணுமா?
டுவெண்ட்டி ஃபோர் செ செல்லத்துரைக்கு ஏங்க சட்டம் அதுதான் சொல்லுது, விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீம்ன்றது அதுதான், சரிங்களா? இன்னொன்று புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்துலேயும் அது இருக்குது, சரிங்களா? வன்கொடுமை தடுப்பு சட்டத்துலேயும் இருக்குது. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்கணும்னா கொடுங்க, என்ன இருக்குது? இந்த வலதுசாரி அமைப்புகளுக்கெல்லாம் சும்மாவே அவன் வீட்டில் அவனே பாம்பு போட்டுக்கிட்டு போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்றான்.
ம்
அவனுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா? ஒன்று மற்றவனுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா?
விக்டிம் கொடுங்க. ஸோ இந்த பிரச்சனை என்னன்னா, ஸ்டாலின் சொல்லக்கூடியது வந்து, முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லக்கூடியது வந்து ஒரு பொய்யான விஷயம். அது பொய், அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கலை. தமிழ்நாட்டில் வன்கொடுமைகள் அதிகரிச்சிட்டு இருக்கு, ஆறு சதவீதம் குற்றம் குறைஞ்சதுன்றாரு. அதுல எத்தனை வந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி நீங்க பதில் எஃப்ஐஆர் போட்டு எத்தனை க்ளோஸ் பண்ணீங்க? பேசுவோமா அதெல்லாம்? ஆண் ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்குதுன்னு அவரே ஒத்துக்கிட்டார். வன்கொடுமை கண்காணிப்பு கூட்டம் ரொம்ப சமீபத்தில்.
ஓகே, சொல்லியிருந்தீங்க, நீங்க தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம் ஆமாம், ஆண்டுக்கு ரெண்டு முறை நடத்தணும். At least shall at least two times ஜ ஜனவரி ஜூலை மாதங்கள்ல நடத்தணும். எங்க நடத்துறாங்க கண்காணிப்பு கூட்டங்கள்? முதலமைச்சர் நடத்துறாருன்னு கரெக்டாக நடத்துறாருன்னு தெரிஞ்சாதான் மாவட்ட அளவில் நடத்துவாங்க. மா
அதனால தான் சமூக நீதி கண்பா கண்காணிப்பு குழு போட்டிருக்காங்க.
ஆ அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ எதுவுமே ந நடக்கலை. ஸோ பேக் டு சின்னதுரை என்னன்னா, இந்த nellaiயில இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வெறுமனே இதை அந்த கோணத்துல கூட நம்ம கூட அணுகக்கூடாது.
ம் ம்
இது என்ன வருது அங்க, எதற்காக வந்து இப்படி வந்து ஒரு சாதி வெறியாட்டங்கள் தொடர்ச்சியா நடக்குது அப்படின்ற கல்விக்கூடங்களை அப்படின்றத பார்க்கணும்.
குறிப்பாக கல்விக்கூடங்கள் தொடர்ச்சியான இடங்கள்ல.
அதனால அந்த கோணத்துலையும் நம்ம பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்குன்னு தனியாக ஒரு கொள்கையை வகுக்கணும்னு சொல்லி ஒரு கமிட்டி போட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியல. அதன் பிறகு ஜஸ்டிஸ் சந்துரு தலைமையில் வந்து ஒரு கமிட்டியை போட்டு அந்த அறிக்கையை சம கொடுத்தாங்க. அது இப்போ அமலில் இருக்குதா இல்லையான்னு தெரியல. இப்போ அண்மையில் ஒரு செய்தி என்ன வந்திருக்குன்னா, நீதிமன்றங்கள் வந்து இந்த சாதி பேர்களெல்லாம் வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து நீக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறதா ஒரு தகவல்களை கொடுக்குறாங்க. ஆனால் அதுலேயுமே பலவிதமான கருத்துக்கள் வந்து உள்ள அடங்கி இருக்குது. அப்போது எதுவுமே வந்து அமலுக்கு வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஏன்னா திராவிட மாடல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து சனாதனவாதிகளை வந்து எதிர்த்துட்டீங்க, ஆனால் சாதிவாதிகளை எதிர்க்க தோ தோத்துட்டீங்க அப்படின்னு முனைவர் ரவிக்குமார் எம்பி சொல்றாரு.
இல்லை
அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க அப்போ?
இல்லை இவங்க சனாதனவாதிகளே ஒழுங்காக ப்ராப்பராக எதிர்க்கலன்றது தான் என் கருத்து.
இல்லை, ப்ராப்பராக எதிர்க்காம தான் திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து உள்ள அனுமதிக்கிறாங்களா?
சனா சனாதனவாதிகளும் சாவ ஏங்க திரௌபதி அம்மன் கோவில் அந்த மக்கள் நடத்தின போராட்டம் சட்ட போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி, வேற வழி இல்லாமல் தான் இது நடந்திருக்கு, சரிங்களா? சட்ட போராட்டம் இன்றைய காலகட்டத்தில் நீதிமன்றங்களும் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ரொம்ப சீரியஸாக கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுறாங்க. முழுமையாக அட்ரஸ் பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்ல வரல.
ஆக்சுவலி ஹைகோர்ட்டோட ஒரு இதுவும் இருக்கு,
ஆமாம், இன்னும் வந்து ஒரு லீகல் கேப் இருக்க தான் செய்யுது நீதித்துறையிலையும் இந்த சட்டத்தை அமலாக்குவது. ஆனால் நல்வாய்ப்பாக உயர்நீதிமன்றம் இந்த விஷயத்துல கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயம் இனி தொடர்றது வந்து இந்த மாதிரியான வழக்கு நம்ம முன்னாடி வரும்போது இதில் நம்ம டிசைட் பண்ணாமல் இருந்தால் நம்மளுக்கே ஒரு கெட்ட பேர் வந்துருமோன்ற ஒரு இதுவும் இருக்குது.
இதுவும் இருக்கு.
ஸோ அதனால சட்டப்படி அவங்க அனுமதிச்சிருக்கிறாங்க. இது அந்த மக்களோட சட்ட போராட்டத்துக்கும் அந்த மக்களின் போராட்டத்துக்கும் கிடைத்த வெற்றி.
ஆனால் கேள்விப்பட்டீங்களா, இப்போ கூட அங்கே வந்து அங்கே இருக்கிற ஊர் பெண்கள் ஆண்கள்லாம் சேர்ந்து நாங்கள் கோயிலுக்கு போக மாட்டோம் இடிங்க.
ஆமாம், பெண்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கோவிலை கோவிலை இடிங்கன்றாங்க. சரி இடி, சரி இடி இடி இடிக்க தானே செய்யணும், இடிக்கவே வேண்டாம், அவங்களே எடுத்துக்கிட்டோம்.
ஸோ நான் நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழ்நாடு அரசு வந்து இந்த பிரச்சனைகளில் அவங்க வந்து எப்போவுமே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரூட்டை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு போலியான விஷயம். இந்த குழு போடுறதை பற்றி சொன்னீங்களா, ராஜகோபாலாச்சாரி தான் சொல்லுவார், ஒரு பிரச்சனை நடந்தால் முதல்ல ஒரு குழுவை போட்டுருந்துவார், கிணத்துல கல்லை போடுற மாதிரி ஒரு குழுவை போட்டுருந்துவார்.
எங்க திராவிட மாடலை நீங்க ராஜாஜி மாடலோட ஒப்பிடுறீங்க.
இது ராஜாஜி மாடல் தான். இது குழு போடுறது என்பது வந்து ராஜகோபாலாச்சாரி மாடல். ராஜகோபாலாச்சாரி தான் சொன்னார், சேலம்ல வந்து ஒரு இடதுசாரிகளை கொல்லப்பட்ட போது, சிறைவாசிகள் கொல்லப்பட்ட போது அப்பையும் ஒரு குழு போட்டார். அவர் போட்டது பல்வேறு குழுக்கள் போட்டிருக்காரு அவர் ஆட்சி காலத்துலேயும். அதே தான் வந்து இது வந்து எல்லா இந்த இந்த ரூலிங் கிளாஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடை மக்களை திசை திருப்புறதுக்காக ஜஸ்டிஸ் சந்துரு போட்டாங்க.
ஓகே,
என்ன நடந்தது? ஆதிதிராவிடர் பள்ளிகள்லாம் மூடுங்கன்னார், சம்மந்தமே இல்லாமல். ஆதிதிராவிடர் பள்ளிகளில் எத்தனை வன்கொடுமைகள் நடந்தது? இப்போ நேற்று உயர்நீதிமன்றம் சொன்னது சரி, சாதி நன்கொடையாளர்கள் பெயருக்கு பின்னால் சாதி போடாத, நன்கொடையாளர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் சாதி பேரை நீக்குன்னு சொன்னது சரி.
ஆமா, எஸ்,
ஆனால் ஆதிதிராவிடர் வகுப்பு மக்களுக்கு அந்த பேரில் நடத்தக்கூடிய பள்ளிகளில் பள்ளி கல்வித்துறையோட இணைப்பதால் எப்படி சாதி ஒழிக்க முடியும்?
உண்மை.
இதில் எப்படி நான் விளக்கேறின்ற மாதிரி தானே இருக்கு. ம்,
ஆக்சுவலாக இது வந்து டிஎன்டி அவங்க கலரு அந்த மக அவங்களுமே வந்து கேட்டாங்க, எதுக்காக இதை பண்றீங்க?
ஆமாம், அதுவும் தப்பு. ஆமாம், ஏங்க நான் நீ ஏன் டி டி நோட்டிஃபைட் ட்ரைப் ஆன? நோட்டிஃபை பண்ணியிருந்தான்டா உன்னை, உன்னை வந்து நோட்டிஃபை பண்ணியிருந்தான். என்னன்னு நோட்டிஃபை பண்ணா? குற்றவாளின்னு நோட்டிஃபை பண்ணான். அதனால நான் என்ன பண்றேன்னா அந்த நோட்டிஃபிகேஷனை டீநோட்டிஃபை பண்றேன். அதனால நீ சீர்மரபினர். சீர்மரபினர்னா ஏதோ நீ பிறப்ப ஆண்டாண்டு காலமா நீ சீர்மரபினர் இல்லை, உன்னை வந்து குற்றப்பரம்பரைன்னு சொன்னதுனால உன்னை சீர்படுத்திய மரபினராக நான் மாத்திருக்கேன். அப்படி வரலாறு சொல்லுங்க, அப்பதானே அவனுக்கு தெரியும் நம்ம ஓ நமக்கு பின்னாடி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரியும். அப்ப அந்த பள்ளிக்கூடம் எதுக்காகன்னா அந்த குழந்தைங்களுக்கு அறிவு புகட்டுங்க.
புரியும்.
அதெல்லாம் விட்டுட்டு ஆதிதிராவிட பள்ளியை மூடு, இதை மூடு, அதை மூடுனா அந்த ஜஸ்டிஸ் சந்திர அறிக்கையிலே முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த கயிர்கள் அகற்றுறது, அப்புறம் வந்து அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமூகங்களுடைய ஆசிரியர்களை அங்கே தலைமை ஆசிரியர்களாக நியமிக்காமல் இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் ஏற்றுக்கலாமே ஒழிய இந்த ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை மூடுறது அதில் ஒரு பிழை.
சாதி கயிறெல்லாம் வந்து அறுக்கிறது
இப்படி ஆமாம், அது மு தவறுங்க.
முற்ற முரண் கருத்து இருக்கு.
அது நீங்கள் ஆதிதிராவிட நலப்பள்ளியில் நாலு யூனிஃபார்ம், பள்ளி கல்வித்துறையில் ரெண்டு யூனிஃபார்ம் தான், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இங்கே இருக்கிற நலத்திட்ட உதவிகள் என்ன, அங்கே இருக்கிற ஸோ இந்த பள்ளிக்கூடங்களில் சாதி சம்பவங்களும் நெல்லையில் தொடரக்கூடிய விஷயங்களும் இந்த அரசு வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில் ஒரு மெத்தன போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்கு.
உண்மை. இல்லை, நீங்க அப்படி சொல்றீங்க. இப்ப கூட அண்மையில ஒரு முதலமைச்சருடைய பேச்சை நீங்க கேட்டீங்களான்னு தெரியல, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க, உங்க கவனத்துக்கு வந்திருக்கும். இலவச பேருந்து பயண திட்டத்தின் கீழே அதிகமாக பலன்களை பெற்றுக் கொண்டிருப்பது ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தான். பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலையும் அணுகிறாரே அவரு.
நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஸ்டாலின் ஒரு லையர்னு. இப்போ சொல்கிறேன், Stalin is a big liar, அண்ட புழுகர் அவர். ஏன்னா அவர் என்ன எதனா டேட்டா எடுத்தாரா? டிக்கெட் எடுக்கும்போது ஏம்மா நீ என்ன ஜாதின்னு கேட்டு டிக்கெட் கொடுக்குறாங்களா?
அப்படி சொல்லலை சார்.
ஆ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, அப்புறம் தினக்கூலிகளாக வேலை பார்க்குறவங்க, பூ வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பல பெண்கள் கிராமங்கள்ல இருந்து.
ஏங்க, மக்கள் தொகையில் சரிபாதி பெண்கள், சரிங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அட்டவணை சாதி மக்களுடைய ப ஜனத்தொகை என்ன ஒரு இருபத்தஞ்சு சதவீதம்னு வச்சுக்கோங்க.
சரி,
அப்போ இருபத்தஞ்சி சதவீதம் ரெண்டாக பிரிச்சா பன்னிரெண்டரை சதவீதம்.
ஓகே.
அப்போ முப்பத்தி ஏழரை சதவீத பெண்கள் யார்?
பல பேர் இல்லத்தரசிகளாக இருக்கலாம், பல பேர் ஐடியில் வேலை பார்க்கலாம்.
ஏ ஏங்க நான் கேட்குறேங்க, நீங்கள் ஒரு பஸ்ஸில் போய் பாருங்கள், எத்தனை வந்து ஷெட்யூல் caste மக்கள் ஏறுறாங்க, எத்தனை நான் scheduled caste மக்கள், இதெல்லாம் கணக்கே எடுக்க முடியாது.
முதல்ல அதை கணக்கு எடுக்க முடியாது.
இதெல்லாம் என்ன கணக்கு இப்படி ஒரு பொய்யா சொல்கிறது? மேபி என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்காருன்னா, அட்டவணை சாதி மக்களோட சப்ளான்லேருந்து இதுக்கு எதனா நிதி ஒதுக்கிடுவாரோன்னு பயமாக இருக்கு இவர் சொன்ன பிறகு.
ஓகே,
ஆல்ரெடி இவங்க வந்து மகளிர் அந்த உரிமை தொகைக்கே வந்து இப்படி எடுத்து கொடுக்க போய் அதுக்கப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி தானே பின்வாங்கினாங்க.
ஆமாம், அதில் தான். எஸ்.
மேபி அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இப்பயே அடி போடுறாரு முதல்வர்னு தோணுது.
ம்
அது வந்து பொய், அப்படி ஒன்றுலாம் கிடையாது. எது எதுனால இதுதான் இங்கே இருக்கிற பார்ப்பனர் அல்லாதவரோட பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன். இடஒதுக்கீடுக்கு ஆபத்து வந்துச்சா அட்டவணை சாதி மக்களுக்கு ஆபத்துன்னு பொய் சொல்றது. ஏன் உனக்கு ஆபத்து இல்லையா? ரிசர்வேஷன் இல்லைன்னா நீ பாப்பானோட போட்டி போட்டு ஜெயிச்சிருவியா? அவன் வந்து ஏதோ வந்து மீட்பராகவே தன்னை நினச்சிட்டு இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு சாதி ஒரு பிரச்சனையே இல்லை, சாதி தங்களுக்கு எதுவுமே பண்ணலன்னு அவங்க நம்புறாங்க. சாதி வந்து எக்ஸ்க்ளூசிவ் ப்ராப்ளம் ஆஃப் தலித்து அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு இன்க்ளூசிவ் ப்ராப்ளம், நம்ம எல்லாருக்கும் சாதி வந்து ஒரு பிரச்சனைக்குரிய பிரச்ச விஷயம்தான் அப்படின்றத வந்து அவங்க உணராததுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்கு. நீங்க பாருங்க, நேற்று அந்த சின்னதுரை மேலே அப்படியான ஒரு விஷயம் நடந்தது. அந்த அந்த சம்பவத்தை விட அது அதை சுற்றி நடந்த விவாதங்கள் ரொம்ப முகம் சுளிக்கிற விதமாக தானே ரொம்ப கொச்சப்படுத்துகிற விதமாக தானே இருக்குது.
கொச்சையாக இருக்கு.
இது அந்த பையன் பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவான்? இதுதான் அம்பேத்கர் ஃப்ரஸ்ட்ரேஷன்ற கற்று ஒரு சோஷியல் கேஸ்லைட் மாதிரி இல்லையா அது? ஏன் அவ்வளோ பதட்டம் பண்ணுறீங்க? அப்போ இந்த இந்த சமூக வலைதளங்கள்லாம் இவங்க உங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்? பிஜேபி ஏன் நம்ம வரக்கூடாதுன்றோம்? அவன் சமூக வலைதளங்களை இந்த மாதிரி இழி செயல் பண்ணுவான், அரசு இயந்திரத்தை தன்னோட சுயலாபத்துக்காக பயன்படுத்துவான், அரசு இயந்திரங்களை மக்களை ஒரு ஒடுக்கப்பட்ட வர்க்கங்களை ஒடுக்கிறதுக்காக பயன்படுத்துவான். இது எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்போ உங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்?
இல்லை, அதில் ஒரு சின்ன லைன் இருக்குல்ல. இப்போ முனைவர் எம்பி ரவிக்குமார் அவர்கள் சொல்றாங்க, சாதியவாதிகளிடம் தோற்று போகிறதுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஆனால் சனாதனவாதிகள்கிட்ட நீங்க வந்து ஜெயிக்கிறீங்க, இங்க தோத்து போறீங்கன்றாருன்னா அவருக்கே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கு தானே.
இல்லை, அதுதான் அவரால் வந்து ஏதோ ஒரு கிரெடிட்டை கொடுத்துட்டு உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனால் என்னை கேட்டால் சாதியவாதியும் சனாதனவாதியும் வேறு வேறு அல்ல. இந்த வாழைப்பழம் கதைலாம் ஒன்றும் கிடையாது.
அதான் நானும் கேட்க வந்தேன், நானும் அதான் கேட்க வந்தேன்.
நேற்று ஒருத்தர் கூட ஒரு வாழைப்பழம் கதை சொன்னார், அந்த மாதிரிலாம் கிடையாது. சனாதனம் இஸ் சனாதனம், சாதியவாதமும் சனாதனமும் ஒன்று தான்.
இல்லை, அமைச்சரோட கருத்து என்னன்னா, அமைச்சர் கருத்து என்னன்னா, தோல் வந்து சனாதனங்க, அதை தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீக்கிட்டே வச்சுக்கோங்க, உள்ள வந்து நல்ல கனியா இருக்கு பார்த்தீங்களா வாழைப்பழம், அதுதான் வந்து கடவுள் பக்திங்கிறார் அவர்.
சரி, அது ரைட்டு, ஓகே. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த சனாதனம் சனாதனத்துக்கிட்ட ஜெயிச்சிட்டாங்கன்றாங்களா, எங்கே ஜெயிச்சாங்க?
இப்படிலாம் ஒன்றும் ஜெயிக்க கிடையாது. சும்மா ஏதோ சரி திமுக வந்து டைரக்டா திட்டிட முடியாதுன்றதுனால அவர் அப்படி பேசுறாரா என்னன்னு தெரியல.
ம் ம்
முனைவர் அவர், அவர் பெரும் அறிவுஜீவி தான், இல்லை மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசு வன்கொடுமைகளை தடுப்பதில் மீண்டும் மீண்டும் தோற்றுக்கொண்டே இருக்கிறது. அது எல்லா பிரச்சனைகளிலும் நம்மளால சொல்ல முடியும். இப்போ நடந்திருக்க நடந்துட்டு இருக்க விவாதங்கள் வரை, அதுவும் குறிப்பாக காவல்துறையின் அணுகுமுறை வன்கொடுமைகளை எதிர்கொள்வதில் எல்லாத்துலேயும் திமுக அரசு வந்து தோத்துக்கிட்டு தான் இருக்கு. எடப்பாடி அரசு எப்படி தோத்து போச்சோ அதே போல ஸ்டாலின் அரசும் வன்கொடுமைகளை கையாள்வதில் தோத்து கொண்டு தான் இருக்கிறது.
பல விதமான கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கிடைக்க தொடர். மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.